ஆட்சி தொடரக்கூடாது என கூறும் நடிகர் கமலஹாசன் நன்றி மறந்து பேசுவதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இங்கே நடைபெற இருக்கின்ற
ஜெயலலிதா பிறந்தநாளையொட்டி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சேலத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க பிரதமர் மோடியிடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் அதனை அவர் நிச்சயம் செய்வார் எனவும் தெரிவித்தார். ஜெயலலிதா கூறிய அனைத்து வாக்குறுதிகளையும் அதிமுக அரசு நிறைவேற்றி வருவதாகவும் முதல்வர் என்ற பொறுப்பு தனது உழைப்பிற்கு கிடைத்த பரிசு எனவும் குறிப்பிட்டார். மேலும் விஸ்வரூபம் திரைப்படம் திரையிட முக்கிய காரணமாக இருந்தவர் ஜெயலலிதா எனவும், அவ்வாறு இருக்கும்போது இந்த ஆட்சி தொடரக்கூடாது என கமல் கூறி வருவது நன்றி மறந்து செயல்படுவது போல் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
விஸ்வரூபம் வந்தபோது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. இது வரைக்கும் வாயே பேசல. ஏன் அம்மா இருக்கும்போது பேசியிருக்கலாம் இல்லையா? ஏங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு அம்மா மீது களங்கம் கற்பிக்கின்ற விதத்திலே பேசுகின்றார். ஆகவே இன்றைக்கு விஸ்வரூபம் படம் அம்மா இல்லைன்னா அவர் அயோக்கிய இதாகிப்பார். ஆனா அம்மா அவரை காப்பாத்தினாங்க. இன்னைக்கு இந்த மண்ணில் இல்லை, மறைஞ்சிருக்கிறாங்க. அவரை பற்றி பேசலாமா? எண்ணி பாருங்க. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது என்று ஈராறாயிரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த நன்றி கூட இந்த கமலஹாசனுக்கு கிடையாது. ஏன்னா அம்மா அவர்கள் தான் விஸ்வரூபம் படத்தை எங்கே வேணாலும் திரையிடுங்க, அதுக்கு முழு பாதுகாப்பு கொடுப்பேன் என்று சொல்லி முழு பாதுகாப்பு கொடுத்து அவருக்கு நல்ல லாபத்தை ஈட்டி தந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த நன்றி மறக்கக்கூடாது.
தமிழகத்தில் 140 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வறட்சி ஏற்பட்டுள்ளதாகவும், குடிநீர் பிரச்சினை ஏற்படாமல் இருக்க நிதி ஒதுக்கீடு செய்து குடிநீர் பிரச்சினையை தீர்க்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.